யானையும் பாலமும். ஒரு பெரிய காட்டில் அதிக வலிமை கொண்ட யானை ஒன்று வாழ்ந்தது. அந்த யானையின் உருவத்தை பார்த்து மற்ற விலங்குகள் பயந்து அதன் அருகில் செல்லாமல் இருந்தன. ஒருநாள் காட்டில் ஒரு பெரிய நதி வெள்ளம் காரணமாக கரையோரம் உடைந்தது. மற்ற விலங்குகள் அந்த நதியை கடக்க முடியாமல் தவித்தன. அப்போது யானை தன்னுடைய பெரிய உடலைப் பயன்படுத்தி நதியின் மீது பாலமாக நின்றது. மற்ற விலங்குகள் யானையின் மீது நடந்து நதியை கடந்து சென்றன. அந்த யானையின் உதவியால் பல விலங்குகள் பாதுகாப்பாக நதியை கடக்க முடிந்தது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு மற்ற விலங்குகள் யானையை மதித்து அதன் உதவிக்கு நன்றி கூறின. மற்றவர்களுக்கு உதவுவது நம்மை மகிழ்ச்சியாக்கும். உண்மையான வலிமை என்பது மற்றவர்களுக்கு உதவுவதில் உள்ளது.